Viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எஸ்பி முத்துராமன் இயக்கி அதிக லாபத்தை அள்ளித்தந்த ரஜினி நடித்த எட்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரபல இயக்குனர் எஸ்பி முத்துராமன் ரஜினி நடித்து பல படங்களை இயக்கியவர். நிறைய நூறு நாள் படங்களை தந்தவர். நிறைய வசூல் சாதனை செய்த படங்களையும் கொடுத்தவர். ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது எஸ்பி முத்துராமன் இயக்கி ரஜினி நடித்து லாபத்தை அள்ளித்தந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பிரியா, ரஜினி ஸ்ரீதேவி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கொடுத்தது. பாடல்கள் சூப்பராக வந்தது. இசை இளையராஜா. அடுத்து முரட்டுக்காளை, ரஜினி ரதி நடித்த படம். இது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாகும். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் தாறுமாறாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தினால் ஏவிஎம் நிறுவனத்திற்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து போக்கிரி ராஜா, ரஜினி ஸ்ரீதேவி நடித்த படம். இந்த படம் நூற்றி நாற்பது நாட்கள் வரை ஓடியது. நல்ல வசூலும் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் மூலம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நல்லவனுக்கு நல்லவன், ரஜினி ராதிகா நடித்த படம். இந்த படமும் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு மிகுந்த லாபத்தை கொடுத்தது. அடுத்து வேலைக்காரன், ரஜினி அமலா நடித்தது. இந்த படம் நூற்றி இருபது நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கே பாலச்சந்தருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து மனிதன், ரஜினி ரூபினி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த படமும் பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் ஏவிஎம்க்கு மிகுந்த லாபத்தை கொடுத்தது. அடுத்து குரு சிஷ்யன், ரஜினி கௌதமி நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து ராஜா சின்ன ரோஜா, ரஜினி கௌதமி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி நல்லா வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு நல்ல லாபம் கிடைத்தது.
இன்னும் ஒரு சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பிறகுதான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.